கீழே உட்காந்தா அழகா.
Hi friends, welcome back to our channel Raja
Ruby.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமயபுரம் பக்கத்தில் ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அதாவது எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வருஷம் பொங்கல் வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகலாம். எல்லாருமே மேக்சிமம் பொங்கல்னாலே தை மாசம்னால குலதெய்வம் கோயிலுக்கு போயிடுவாங்க. நான் கிட்டத்தட்ட இந்த கோயிலுக்கு வந்து 20 வருஷம் ஆகுது. சின்ன வயசுல வந்தது. அதுக்கப்புறம் வரதுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஏதோ சாமி அருள் புரிஞ்சிருக்காருன்னு நினைச்சு கோயிலுக்கு போறோம். எங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு குடும்பத்தோட போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ காட்டுக்குள்ளே வந்து உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம்.
நல்லா இருக்கு.
எங்கெங்கேயோ உள்ளே போகுது. எனக்கு வந்து இப்பயே நடந்து வரும்போது பசி எடுத்துக்கிச்சு ரொம்ப.
எல்லாமே ரெடி பண்ணி பைப்புலாம் எடுத்துட்டு முன்னாடி போயிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம், பைப்பெல்லாம் எடுத்து மட்டும் போயிட்டுருக்காங்க. சரி வாங்க, கோயில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
நம்ம மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணு தேடிட்டு இருக்கோம். நம்ம ஃபாலோவர்ஸ் யாராவது இருந்தால் நீங்கள் மெயில் பண்ணலாம், ஒரு மெயில் ஐடிக்கு.
கைக்கு பக்குது.
அப்பா, சுற்றி வந்து கரும்பு தோட்டமாக இருக்குது. பொங்கலுக்கு இங்கேயே கூட கரும்பு உடச்சி எடுத்து போயிடலாம் மாட்டுக்கோ. ஆ
உள்ள நுழைஞ்ச ஆளுக்கு 2 கரும்பு
ஐசி, கரும்பு இங்கேயே உடச்சி எடுத்து போயிடலாமா?
இங்கேயே.
ஆ, உடைக்கக்கூடாதா?
கைக்கு கடிப்பா.
அப்படியா? சரி ஓகே.
சரின்னா வலிக்கணும்.
அப்படியா, கேட்டு தான் உடைக்கணுமா? Very good very good, super super. சரி, போகிறப்ப ரெண்டு கரும்பு கேட்டு உடைக்கலாம். கேட்டால் தரமாட்டாங்க பாப்பா. சரி வாங்கிட்டு போயிடலாம். கோயில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து கோயிலா, இவங்க கோயில். சரி ரைட்டு, முன்னாடி போய் பார்க்கலாம் எப்படி என்னன்னு. குதிரையா?
ஆமா, இங்க.
அங்கே அங்கே இருக்க குதிரை. சரி பார்க்கலாம் பாரு.
பொங்கல் வைக்கிறதா இருந்தாலும் வச்சிருக்கலாம், அழகா பொங்கல் எடுத்துட்டு வந்து
ஆமாயா, இங்க நமக்கு தெரியல பாப்பா, எத்தனை வருஷம் ஆகுது. இன்னைக்கு தானே தெரியுது.
எடுத்துட்டு போறதுனாலும் வந்திருக்கேன். விறகு வந்து எல்லாமே
ஓ பார்த்து வா, பொடி சுடும். வெளியே கொளுத்து செருப்பு போடாமல் வந்திருக்க நீ. அம்மா கிட்ட போ.
தண்ணி வருதா இல்லையா? அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
அது தண்ணி இந்த ஜென்மத்தில் வராதாட்டுக்கு. பைப்பில் தண்ணியே இல்லை அங்கே அடிப்பம்பில் அடித்து நாளைக்கு தான் வந்து சேர மாட்டுக்கோ. அதனால் வந்து இப்போ போய் ரூபினி போய் தண்ணி அடிக்க போகிறேன். போய் தண்ணி அடி.
அடிச்சிடலாம். எல்லாரும் தண்ணி அடிச்சு காலை கழுகுறாங்க. நம்மளும் காலை கழுவிட்டு
அப்பா வந்துருச்சு வா வெளியே தண்ணி.
நான் நடந்து வந்தா இதெல்லாம் நடந்து வந்துருக்கணும். நான் போயிட்டு அந்த வேலிகள்லாம் பூந்து போகிற அந்த கம்பை வரையும் வந்துட்டேன். கரும்பு காடை போதான் திருப்பி ரிட்டர்ன் நடந்து போயிட்டேன்.
இந்தாங்களே எடுத்துக்கலாம். இருக்கும்.
போ
முள்ளு குத்தி காலை கழுகுறியா?
முல்லை குத்து சைஸு.
காலை கழுவு சாமி.
செடியெல்லாம் வச்சிருக்காங்களே.
போய் நிழல்ல நின்னுக்கோ போ.
உள்ள போட முடியாது சாமிக்கு. அவன் கையில கொடுத்து ரெண்டு பேருக்கிட்டையும் கொடுத்து ரெண்டு திரி சேர்த்து.
உங்க பொடி சுடு சாமி, அப்படியே அம்மாட்ட போ.
கல்லை கீழே வைமா, கீழே வை, சூடு அது மேலே வச்சு கொடுத்துட்டு கல்லை ஒரு சென்டரா வை, அவ்வளோதான்.
என்ன பண்ணுற சாயிச்சு? இப்போ இது கீழே வந்துச்சு பாரு. வேண்டாமா உனக்கு இது? அப்புறம் கீழே போட்டு போகிறேன். இந்தா
ஏன்னா வேண்டாம்,
பொடி சுடுது, நீ வா இங்கிட்டு நிழலுக்கு வா, இங்கே வா சாயிஷ்டி வா தங்கம்.
நீங்க அப்புறம் இது பண்ணுங்க.
சரி விழுந்துடாத வா. ம் போதும் போ, சாமி கூப்பிட்டுக்கோ.
கொஞ்சம்
தீப்பெட்டி அவ்வளவுதானப்பா? தீப்பெட்டி இருக்காப்பா? வேற அப்ப தீப்பெட்டி இருக்கா?
பழம் பாதி
அத ஒண்ணுதான் இருக்கு.
பத்தியா பாதி பாதி இங்க பத்துருங்க.
இல்லம்மா, நான் வந்து பூஜை
10, 15, 20 ரூபா எப்படியாவது வச்சு தான் ஆகணும். அப்புறம் மொய்ன்னு வைக்கிறது இல்லையா? இது இது நல்லா பிரச்சனை.
இந்தாடா அவன் கையில
ம்
அப்படி இந்த இடமே
உட்காரு மாமா.
இரு தம்பிக்கு.
போதும் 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 போதும்.
வாயா தம்பி வாங்க.
ஆ
வெளியிடுமா.
மூணு பேர் இருக்காங்க, யாருக்கு அப்புறம் அதில் போட்டுக்கலாம்.
அங்க சாப்பாடு இருக்கு, ஒன்றும் கவலைப்படாத. வீட்லயும் சோறு இருக்கு.
கிடைக்காது. போதுமா போதும். டாக்ஸிக்கு எடுத்துட்டு வந்து
சாய்ஸுக்கு மட்டும் பெசலா? ஆ
பாக்ஸ்ல எடுத்துட்டு வந்துட்டோம்.
பொரியல் சூப்பரா ஜி, பொரியல் சூப்பரா.
ஆரியா. ம்.
கொஞ்சம்
கீழே உட்காந்தா அழகா உங்கள்கிட்ட வாங்கி.
சந்தோஷ் சாப்பிடு.
சாம்பார் போடும்.
தண்ணி குடிச்சிட்டியாடா? தண்ணி குடிச்சிட்டியா? மணி தண்ணி அங்கிட்டு ஓரமா போடணும். அந்த மூலையில போயிரு. கீழே சரிவுல வச்சிரு. இங்க இருங்க, கொஞ்சம் சோறு இருக்கு.
நீ உட்காரு, உட்காரு, நீ உட்காந்து சாப்பிடு.
அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தன் பக்கத்து காட்டிலேருந்து கரும்பு உடச்சிட்டு வந்துட்டான். 2 பேரும் உடச்சிட்டு வந்துட்டாங்க. ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருக்கேன் தெரியாமல். எப்போ தோட்டக்காரன் வந்து திட்ட போகிறான்னு தெரில, நம்மளாம் ஓடிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் பொங்கல் வந்து எங்களுக்கு ரூபினியோட குலதெய்வம் கோயிலில் வந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டு நம்ம கிளம்பிட்டோம். இது வந்து எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி டு சமயபுரம் போகிற வழியில் வந்து டோல்கேட் இருக்குது. இது வந்து டோல்கேட் அந்த பைபாஸ் தான், சமயபுரம் டோல்கேட் சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம இருக்கோம். அதில் போனால் வந்து சமயபுரம். இப்போ வந்து நம்ம சமயபுரம் தான் போயிட்டுருக்கோம். அங்கே எப்படி கோயிலுக்குள்ளே போக முடியுமா, இல்லை வந்துட்டு வெளியில் அந்த வழியாக போகிறோமா அப்படின்னு தெரியல, போனால் தான் தெரியும். சரி, சப்போஸ் நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு நான் வந்து சாமியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Okay friends.